இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கேக் எல்லாருமே சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த சைடு ரம்யாவை காமிச்சிட்டு இருக்காங்க. கிஃப்டெல்லாம் எடுத்துகிட்டு அவங்க அப்பா கிட்ட வராங்க. என்னம்மா கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா நீங்கள் வரலையா? தீபா கேட்டானா நான் என்ன பதில் சொல்கிறது, நீங்கள் பாட்டு கிளம்பாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இல்லாமல் எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, என்னோட ஹெல்த் கண்டிஷனை சொல்ல அதெல்லாம் அவள் புரிஞ்சுக்கிடுவா அப்படின்னு சொல்ல, சரிப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் ரம்யாவோட காரில் எவனோ ஒருத்தர் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்து ஏதோ ஒரு கோல்மால்தனம் பண்ணிட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறான். அப்புறமேட்டு ரம்யா வெளியில் வராங்க. டிரைவர் நிற்கிறாங்க. போகலாமா அப்படின்னு சொல்ல, ஆ போகலாம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ண முடியல. அட முதவி, இதை தான் உட்காந்து உட்காந்து குடஞ்சியா அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்து வந்துட்டு வண்டியெல்லாம் ஒழுங்காக சர்வீஸ் விடுறது கிடையாதா, இப்படி வந்துட்டு வண்டியை பார்க்காம இருக்கீங்க, இப்போ நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியது இருக்குது, என்ன தான் இப்படி பண்ணுறீங்களோ, வண்டி எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கண்டிஷன் ஒன்றும் தெரியல, நீங்களும் ஒரு டிரைவரா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. மேடம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஸ்டார்ட் ஆச்சு மேடம், இப்போ தான் மேடம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனு சொல்ல, சரி என்னமோ பண்ணுங்க, நான் ஏதாவது ஒரு டாக்ஸி பிடிச்சி போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வெளியில் வந்து கார் டாக்ஸி பிடிச்சி வந்து கிளம்புறாங்க. அதே சமயத்தில் அந்த வயரை கட் பண்ணி விட்டாம்ல, அவன் வேற வந்துட்டு ஐஸ்வர்யா கால் பண்ணி சொல்கிறான், என்னாச்சு எல்லாம் ஒழுங்காக முடிச்சிட்டே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் என்னோட வேலையை பண்ணி முடிச்சிட்டேன், ஆனால் அவங்க கேட்குற மாதிரி கிடையாது, கால் டாக்ஸி பிடிச்சி புக் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, யோசிச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்துட்டு ஒரு மாதிரி பதட்டத்தில் நின்றுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு ரம்யா வந்துட்டு காரில் வந்துட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த சைடு அபிராமி வந்துட்டு கெஸ்டெல்லாம் வந்துட்டு welcome பண்ணி உள்ளே அமுச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் கேதர் ஆயிடுறாங்க. அப்போ வந்துட்டு அபிராமி சொல்கிறாங்க, என்ன இது இன்னும் கார்த்தி தீபாவும் காணும், போய் பார்த்துட்டு வாமே மீனாட்சி அப்படின்னு சொல்ல, இருக்கட்டுமா அவங்க கிளம்பி வரட்டும், இப்போ என்ன கொஞ்சம் லேட்டாகத்தான் செய்யும், அதெல்லாம் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பா சொல்ல, என்ன இது ஆனந்தையும் காணும், அருண் எங்கே போனான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆஃபீஸில் சின்ன ஒரு மீட்டிங் அதனால கிளம்பி போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே ரியா மனசில் நினைக்காங்க, ஆமாம் ஆமாம் அவன் இங்கே இல்லாமல் இருக்கிறதே நல்லதா, இல்லைன்னா தேவையில்லாத சண்டை வரும் அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிறாங்க. எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போதே கார்த்தி தீபாவும் மாடியிலேருந்து இறங்கி நடந்து வராங்க. எல்லாருமே வந்துட்டு ஆன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருமே அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்காங்க. அபிராமி சொல்கிறாங்க, அழகாக இருக்காங்க இல்லைங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்ல, என்னென்னாச்சியா மறந்துட்டியா, நம்மளோட கல்யாணத்துக்கு நானும் இப்படி தான் அழகாக இருந்தேன், நீ கூட வச்சக்கன்னு எடுக்காம பார்த்துட்டே இருந்தியே அப்படின்னு சொல்ல, ஆமாம் இப்போ இது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்ல, ஆகா மற்றவங்களை விட இவர் ரொம்ப கவுண்டர் போடாடுறியா அந்த சீரியலில் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு கார்த்தி தீபாவும் பார்த்து ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்கிறாங்க, என் கண்ணே பற்றும் போல் இருக்குது, நீங்கள் ரொம்ப நாளைக்கு இப்படியே சந்தோஷமாக வாழணும், இந்த மாதிரி இன்னும் நிறைய வெட்டிங் டே செலிப்ரேஷன் வந்துட்டு நீங்கள் கொண்டாடணும், உங்களை ஆசீர்வாதம் பண்ணுற பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கடுத்து கேக் கட் பண்ணலாம் டைம் ஆயிடுச்சுன்னு கூப்பிட்றாங்க. அடுத்து தீபாவும் கார்த்தியும் போய் கேக் கட் பண்ணுறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க. மீனாட்சி சொல்கிறாங்க, ரொம்ப அழகாக இருக்க தீபா, என் கண்ணே பற்றும் போல அப்படின்னு சொல்ல, என்னக்கா கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. கிண்டல்லாம் இல்லை, உண்மையாக தான் சொல்கிறேன், அழகு வர வர கூடிக்கிட்டே போதே அப்படின்னு சொல்ல, மைதிலி சொல்கிறாங்க, இன்னைக்கு எத்தனை கிராம் கூடி இருக்கு அப்படின்னு சொல்ல, கிராமெலாம் இல்லை கிலோ கணக்கில் போய் டன் கணக்கில் போயிடுச்சு அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு சிரிக்கிறாங்க.
கேக் கட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு அம்மும் வந்துக்கிட்டு இருக்கா, அதனால் வந்ததுக்கப்புறம் கேக் கட் பண்ணலாத்த அப்படின்னு சொல்ல சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ரம்யா வந்த காரை காமிச்சிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா பிளான் பண்ண மாதிரி ஒரே ஒருத்தன் வந்துட்டு வண்டியில் கொண்டு வந்து அந்த காரில் வேணும்னே மோதி சண்டை போட ஆரம்பிச்சிடுறான். ரம்யாவுக்கு வேற இங்கே டைம் ஆகிட்டு இருக்கு. வேமா வந்துட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்க, இங்கே வந்துட்டு டைம் ஆகிட்டு இருக்கு, நீ வேணா உன் ஃப்ரெண்டு கால் பண்ணி எங்கே வரான்னு கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க சொல்ல வேமா தீபாவும் வந்துட்டு ரம்யா கால் பண்ணுறாங்க. ரம்யா ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. உனக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கேக் கட் பண்ணாமல் எங்கே இருக்க அப்படின்னு சொல்ல, நீ கேக் கட் பண்ணி ஃபங்க்ஷன்லாம் ஆரம்பிச்சிருங்க, நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். நம்ம கேக் வெட்டலான்னு சொல்லிட்டு அத்தை அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க கேக் கட் பண்ணி மாற்றி மாற்றி ஊட்டுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ரம்யாக்கா பொறுமை தாங்களை விடு விடுன்னு எஞ்சி வந்து என்னையா ப்ராப்ளம் வந்து இந்த காசை கொடுத்து உன்னை ஒரு ப்ராப்ளத்தை சரி பண்ண, நான் ஏதாவது ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சி போயிடுறான். இதை வந்துட்டு அந்த சண்டை போட்டவன் கால் பண்ணி அடுத்து ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க நடந்தது எல்லாத்தையும். ஐயோ அவள் விடமாட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, டே என்னடா இது சோதனை, ஒரு வீட்டுக்குள்ளே இருந்து ரம்யா எங்கெங்கே வரான்னு அந்த அளவுக்கு ஐஸ்வர்யாவுக்கு சிசிடிவி கேமராவாக இருக்குது கண்ணு, டே முடியலடா டேரக்டர் அப்படின்ற மாதிரி இருக்குது. லாஜிக்கே இல்லாமல் ஒரு சீரியல் கொண்டு போகிறாங்களே, இதுதான் அது ஃபஸ்ட்டு. ஐஸ்வர்யா என்ன பிளான் பண்ணாலும் சொதப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு ரியா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணதுமே ரியா தனியாக போய் பேசுகிறாங்க. அவள் அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கா, என்ன பண்ணாலும் சரி அவளை உள்ளே விடாமல் ஏதாவது செஞ்சு தடு, இல்லைன்னா கார்த்தியை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்ல என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ரியா யோசிக்கிறாங்க. நான் சொல்கிறத பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ஒளி பச்சை ஏதோ ஒரு ஐடியா சொல்ல அதை இந்த ஃப்ராடு கேட்டுட்டு வந்து நான் அப்படியே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி அதை கார்த்தியோட ஷர்ட்டில் இழுவி விட்டுருது. எல்லாருமே வந்துட்டு முறைச்சி பார்க்குறாங்க. சாரி தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக நகண்டு போய் நின்றுக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட் வந்துட்டு மாற்றுறதுக்காக ரூமுக்கு போயிடுறாரு. கரெக்டாக அந்த நேரத்தில் ரம்யாவும் வந்துடுறாங்க. ரம்யா வந்ததுமே உள்ளே வர்றாங்க. தீபா மட்டும்தான் இருக்காங்க. வா அம்மு அப்படின்னு சொல்ல, உன் ஹஸ்பண்டை வந்துட்டு இன்னைக்காவது பார்க்கலாமா, என்ன அவரை காணும் அப்படின்னு சொல்ல ஷர்ட் மாற்றுறதுக்காக மேலே போயிருக்காங்க அப்படின்றாங்க. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, என்ன நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, கையில் எது கிஃப்ட் இல்லையே அப்படின்னு சொல்ல, ஐயோ ஆட்டோலே மறந்து வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஆட்டோவுக்கு இந்த பக்கம் திரும்புறாங்க. அதே சமயத்தில் கார்த்தி மேலேருந்து வந்துட்டு இருக்காங்க. ரியாக்கா பதட்ட தாங்கல, ஐயோ இவன் வேற வர்றானே இவளை பார்த்துருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பயத்துல இங்கே நின்றுக்கிட்டு இருக்கா. அதே சமயத்தில் ரம்யாவும் வெளியில் போயிடுறாங்க. இது எங்களுக்கு தெரிஞ்சதானே, நாங்கள் எதுக்கு பதட்டப்படணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ரம்யா போயிட்டு கிஃப்ட் எல்லாம் எடுத்துகிட்டு வரேன். இந்த பக்கம் கார்த்தி வர்றாங்க. எங்க என்னங்க உங்கள் ஃப்ரெண்டு வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்ல, வந்துட்டாங்க, கிஃப்ட்டை ஆட்டோலே மறந்து வச்சிட்டாங்க, எடுக்க போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, ஆட்டோவா அவங்கக்கிட்ட தான் கார் இருக்குல்ல அப்படின்றாங்க. ஆமாங்க என்னன்னு தெரியல, வந்தால் தான் கேட்கணும், ஏதோ பிரச்சனைண்டா அப்படின்றாங்க. இந்த திக்கா வந்துட்டு இவங்க எல்லாரும் அம்முக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அந்த பக்கம் கிஃப்டோட வீட்டுக்குள்ளே நுழையிற மாதிரி காமிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.